பாட்டி வந்து பிச்சு ஒத்திடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து அதிகாரிங்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஏமா நீங்கள் ஒருத்தரை கை நீட்டி அடிச்சிங்களே, அவர் இப்போ அசந்து தூங்கிட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் தான் அதுக்கு காரணம், நீங்கள் எங்கள் கூட வந்து தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ஒரு நபரை தேடி நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி வந்து தேடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சான்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கவே முடியல. கேஷுவலாக வீட்டுக்கு வந்து வராங்க நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும். அப்பன்னு பார்த்து சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி வந்து பேசுகிறாங்க. நான் எத்தனையோ வாட்டி எங்கள் அக்கா கிட்ட வந்து சொன்னேன், ஆனால் அவள் கேட்கவே மாட்டேன்ட்டா. போட்டியும் வேணாம் ஒன்றும் வேணானே, என்ன பண்ணுறது? நம்மளாம் சொன்னால் வந்து கேட்பாங்களா? சில பேர் வந்து ஆசையை தூண்டி விட்டுட்டு கடைசியில் இந்த வீட்டில் நீ தான் வைக்கிறது தான் சட்டம்னு முடிவெடுக்கிறது தானே இப்படியெல்லாம் பண்ணுற. ஒன்று நீ என்ன பண்ணுவ, இந்த குடும்பத்துக்கு எதிராக வந்து பேசுவ, இல்லை நம்ம ராஜாவை மட்டம் தட்டுவ. இது ரெண்டுத்தை விட்டால் உனக்கு என்ன செய்யணுன்னே தெரியாது. அவங்க தான் இப்படி பேசுவாங்கன்னு தெரியும்ல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எதுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து பேசிக்கிட்டு அதனால் இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து கார்த்தி வந்து சொல்லிடுறாங்க. நமக்கு இருக்கிற எண்ணம் ஒரே ஒரு வழி தான் மாப்பிள்ள, சிவனாண்டி எங்கே அவரை ஒளிச்சு வச்சிருக்காரு அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் நம்ம அவரை கொண்டு போய் சாமுண்டேஸ்வரி இருக்கிற இடத்துல வந்து ஒப்படைக்கணும். அப்போ தான் சாமுண்டேஸ்வரியால் நிம்மதியாக வர முடியும். ஆமான்னு சொல்லி துர்காவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மாவை கண்டிப்பாக வந்து வெளியில் கொண்டு வரணும், அதுவும் இந்த போட்டி நடந்து முடியறதுக்குள்ளே, இல்லாட்டி என்ன ஆகும்னு தெரியாது. அம்மா போய் போய் அவங்கக்கிட்ட வந்து தோற்று போயிடுவாங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம பாட்டி இருக்காங்களே, அவங்க மாட்டுக்கு வந்து ஒரு இடத்துல கட்டப்பை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிவனாண்டி வந்து ஒரு ஆளை ஒளிச்சு வச்சுருந்தாங்களே, அவங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வரப்ப வந்து பேசுகிறாங்க, ஏண்டா சாப்பாடெலாம் வாங்கிட்டியா? நீ ஏன் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. அண்ணா உன்னை தேடி யாருன்னே வரப்போறா, உன்னை தெரிஞ்சுக்கணே, இது மாதிரிலாம் நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது, அதனால் நீ மாட்டுக்கும் சுதந்திரமாக வந்து நடமாடலாம். கார்த்தியும் சரி அவங்க வீட்டில் இருக்கிற யாரும் இப்போ உன்னை வந்து பார்க்கறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடா தம்பி வா போகலான்னு சொல்லிட்டு கேஷுவலாக போகிறப்ப நம்ம பாட்டியும் அது வழியாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அவங்க ரெண்டு பேரையும் சரியாக வந்து பார்க்கல. அப்போன்னு பார்த்து பாட்டியை லைட்டாக இடிச்சிடுறாங்க. இடிச்சிட்றப்ப என்னடா இவ்வளோ பெரிய ரோடு இருக்குது, இங்கேருந்து பார்த்து இடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக திரும்புகிறப்ப அவங்க பேக்கெட்லேருந்து அப்படியே பர்ஸ் வந்து கீழே வந்து விழுவுது. கீழே விழுந்தோடனே தம்பி நில்லுங்கடா அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு சுவாரஸ்யமாக வந்து போகிறாங்க. அதனால அவங்க பின்னாடியே வந்து போகிறாங்க. நம்ம பாட்டி பர்ஸை கீழே போட்டதும் இல்லாமல் கூப்பிட கூப்பிட திரும்பாமல் போயிட்டு இருக்காங்க. இவ்வளோ பொறுப்பான பசங்களாக இந்த காலத்தில் இருக்காங்க, என்னத்தை சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி பாட்டி வந்து அவங்க பின்னாடியே வந்து போயிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக அவங்க வீட்டு கதவை வந்து தட்டலான் இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே தானே போயிருக்காங்க, படிக்கட்டு வேற ஏற வைக்கிறாங்களே, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது சாப்பாடை பிரித்து வச்சு சாப்பிடுவோன்னு அவங்க சாப்பாடை வந்து சாப்பிட்லான் இருக்காங்க. டக்கு டக்குன்னு கதவை தட்டுறாங்க. சிவனாண்டி நம்மளை இந்த வீட்டில் தான் இருக்க சொல்லியிருக்காப்ல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த வீட்டில் யாருமே வந்து கதவை தட்ட மாட்டாங்கன்னு சொல்லி பார்த்தா என்னது, யாரோ ஒருத்தவங்க கதவை வந்து தட்டுறாங்களே, நம்மளை பின் தொடர்ந்து வந்து தட்டினா மட்டும்தான் உண்டு, நம்ம எங்கே இருக்கோம் ஏது இருக்கோம் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது, அண்ணன் நீ வெளியே வராத, நான் இருந்து போய் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் கேஷுவலாக உட்காடுறாங்க. கதவை திறந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே, என்ன பாட்டி என்ன நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் யார், முன்ன பின்ன பார்த்தது இல்லையே, சரி நான் கூப்பிட கூப்பிட நீ ஏன்பா வந்து போன, யார்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த ஒரு நம்பரும் வராங்க. நீ பர்ஸை கீழே போட்டுட்டு போயிட்டப்பா, அதனால தான் உனக்கு ஒத்தாசம் பண்ணலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன், நீ பார்த்துட்டு பார்க்காமையே போயிட்ட. உடனே அந்த பர்ஸை வந்து கொடுக்குறாங்க. சூப்பர் பாட்டி, நீங்கள் இப்படியெல்லாம் வந்து உதவி செஞ்சுருக்கீங்க, நான் எதிரே பார்க்கல, ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த ஒரு நபரும் வந்துடுறாங்க. என்னது அண்ணனை உள்ளே தான் இருக்க சொன்னேன், அவர் தேவையில்லாம இங்கே வந்து நிற்கிறாருன்னு சொல்லி பக்கத்துல இருந்து அவருக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. வெளியில் வந்ததுனால பாட்டியும் அவங்கள பார்த்துட்டாங்க. இவன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஓ சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து வம்புழுத்தவனா, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிச்சு, என் மருமகளை நீ தானடா மாட்டி விடணும்னு நினச்ச, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, நீ எப்படியெல்லாம் வந்து என் மருமகளை வம்புழுத்துருக்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, அந்த குடும்பம் என்னோட குடும்பம்டா, சாமுண்டீஸ்வரியோட மாமியார் தான்டா நான் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு அவங்க ரெண்டு பேரும் பாட்டியை ஏமாத்திட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிறாங்க. இது எல்லாம் நம்ம பாட்டி வந்து நினச்சி பார்க்குறாங்க. என்ன பாட்டி இவரையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கியே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சரி இதை கொடுத்துட்டு போகலான் தான் வந்தேன், கொஞ்சமாவது சூதாரணமாக இருப்பா, உன்னை பார்த்தா புத்திசாலித்தனமாக இருக்குது, உன் தம்பிக்கிட்ட வந்து சொல்லணும்னா கதவை தாப்பா போட்டுட்டு உள்ளே வந்து போகிறாங்க. அப்படி கேஷுவலாக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து என்னது பாட்டி நம்மளை பார்த்து ஏதோ யோசிச்சுட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாட்டி வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க மாட்டுக்கு நடந்து கட்டப்பை எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. பின்னாடியிலேருந்து ஃபாலோ பண்ணுறீங்களாடா, பண்ணுங்க பண்ணுங்கன்னொன்னே அப்படியே பாட்டி மட்டும் ரொம்ப தூரத்துக்கு போயிட்டாங்க. ஏண்டா இதெல்லாம் சாதாரண விஷயம்டா, வாடா போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க மட்டும் திருப்பி அந்த வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம மயில் வாகனத்துக்கும் கார்த்திக்கும் என்ன பண்ணு இது பண்ணுன்னு சுத்தமாக புரியல. ராஜா என்ன ராஜா பண்ணுறது, அவரை எங்கேருந்து கொண்டு போய் தேடுறது, நிச்சயம் சிவனாண்டி நம்ம கிட்ட அவர் மாட்டவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து மறைச்சி வச்சிருப்பான். அந்த இடத்த வந்து கண்டுபிடிக்கிறது லேசு போக்கில் வந்து கஷ்டம்தான். இந்த எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சாமுண்டீஸ்வரி வெளியில் கொண்டு வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு உண்மையெல்லாம் நிரூபிச்சு அப்பப்பா எவ்வளோ தூரம் வந்து நம்ம போராட வேண்டியது இருக்குது. இப்போன்னு பார்த்து கடவுளே அவர் எங்கே இருக்காருங்கிற இன்ஃபர்மேஷன் யார் மூலியமாவது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு மயில் வாகனம் வந்து சொல்லி வாய மூடல. அதுக்கு உள்ள பாட்டிக்கிட்டேருந்து ஃபோன் வருது. ஏன்பா நிச்சயம் யாராவது உதவி செய்வாங்கன்னு கடவுள்கிட்ட வேணுனது நடந்துருச்சு போல. பாட்டி தான் ஃபோன் பண்ணுறாங்க. சரி லவுட் ஸ்பீக்கரில் போடு அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி அந்த ஒரு நபரை பற்றி தானே வந்து பேச போகிறீங்க? ஆமாண்டா மயில் வாகனம், எப்படா கரெக்டாக சொன்னேன், நான் சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருந்தேன், எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிச்சாதானே முடியும், அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்க பாட்டின்னொன்னே குடும்பமே வந்து ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. உடனே சாமுண்டீஸ்வரிக்கு வந்து விடிவு காலம் வந்துருச்சுப்பா, அவங்க யதார்த்தமாக வந்து இங்கே தான் இருக்காங்க, நான் வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அட்ரஸ்லாம் வந்து சொல்லிடுறாங்க.
நம்ம கார்த்தி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா இப்பயே சாமுண்டீஸ்வரியை வெளியில் கொண்டு வந்த மாதிரி தான் அவங்க மேலே எப்படியெல்லாம் வந்து அநியாயமாக பழி போட்டுட்டு இருக்காங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டின்னு நம்ம நிரூபிச்சிடலாங்கிற மாதிரி சூப்பராக வந்து கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு வந்து போகிறாங்க நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும். இந்த வீட்டுக்குள்ளே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கானா, எடுத்தோன்னே கதவு தட்டுவோமா, ஃபஸ்ட்டு அவன் உள்ளே இருக்கானா இல்லையான்னு ஜன்னல் வழியாக வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாவும் மயில் வாகனமும் அப்படியே ஜன்னல் வழியாக வந்து பார்க்கலான் இருக்காங்க. இந்த விஷயம் சந்திரகலாவுக்கு நல்லாவே தெரியுது. ஏதோ பாட்டிக்கிட்ட வந்து பேசுனாங்களே, நம்ம பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொன்னாங்களே, அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. ஏங்க அவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்குங்க, அந்த பாட்டி வந்து ஃபோன் அடித்து பேசினா, ஆனால் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சா, அது தெரியலங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கும் ஒன்றும் புரியலன்னொன்னே சிவனாண்டி வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. ஓகே இப்படி தானே நடக்கும், நான் பார்த்துக்கிறேனே, என்னெல்லாம் யாரும் வந்து பார்க்கல, ஆனால் ஒரு பாட்டி மட்டும் வந்தாங்க. என்னடா சொல்கிற பாட்டி, அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரி பாட்டி வந்து ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. டேய் அவங்க யார் தெரியுமா, கார்த்தியோட பாட்டிடா, சாமுண்டேஸ்வரியோட மாமியார்ரா. அச்சச்சோ இப்போ இந்த தகவல் வந்து சொல்லியிருப்பாங்களா? கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அங்கேருந்து போங்கடான்னொன்னே கார்த்தியும் மயில் வாகனமும் வா வாசலில் நிற்கிறத பார்த்துடுறாங்க. ஜன்னல் வழியாக பின்பக்க கதவு வழியாக வந்து போய் போயிடலான்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் பின்பக்கம் கதவு வழியாக போகிறத வந்து பார்த்துட்றாங்க. இவங்க முன்பக்கமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி பாத்தியாப்பா, அவங்க பின்பக்கமாக வருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்தால் முன்பக்கமாக ஓடுறாங்க, எங்கே போனாலும் பிடிச்சிடலாம், இப்போதைக்கு அவர் எங்கே இருக்காரு ஏது இருக்காருன்னு தான் தெரிஞ்சிச்சுல, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி புத்திசாலித்தனமாக வந்து சூப்பராக வந்து யோசிக்கிறாருன்னே சொல்லலாம். அந்த இடத்துல இவங்க அப்படி எங்கே தான் போக முடியும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகளா எங்கே தம்பிகளா ஓடுறீங்கன்னு மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க. நீங்கள் யார்? சாமுண்டேஸ்வரியோட மூத்த மாப்பிள்ளை. என்னது மூத்த மாப்பிள்ளையா? நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், நீ ஒருத்தன் தானே இருக்க, உன்னை ஈஸியாக சமாளிச்சிருவோம். அவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறப்ப நம்ம கார்த்தியும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.